அனைவருக்கும் வணக்கம். இலங்கை திருநாட்டின் சிறந்த கலைஞராக மிளிந்து கொண்டிருக்கின்ற ஜனரஞ்சக எழுத்தாளர் கலைஞர் மொழிவாணன் அவர்கள் பல்வேறு கலை பதிவுகளையும் தடம் பதித்து வெளியீடு செய்தவர்கள். ஆரம்ப காலத்திலே பல்வேறு பத்திரிகைகள் மூலமாக ஜனரஞ்சகமான கட்டுரைகளை, கவிதைகளை எழுதி வெளியிட்டவர். பல கலைஞர்களை உருவாக்கியவர். அவர்கள் பல புஸ்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். முக்கியஸ்தர் முகவரி என்கின்ற வகையிலே இலங்கையில் உள்ள முக்கியமானவருடைய பெயர் முகவரிகள் எல்லாம் முதலாம் பாகம், இரண்டாம் பாகமாகவும் வெளியிட்டவர்கள். அதன் பின்பு வாஸ்து உங்கள் தோஸ்து என்ற வகையிலும், எண்கள் எங்கள் கண்கள் என்கின்ற வகையிலும் பல பதிவுகளை எல்லாம் பதிப்பித்து வெளியிட்டவர்கள். இப்பொழுது இந்த குறும்பதிவு என்கின்றதாகிய விரலி என்கின்ற பென்டிரைவ் மூலமாகவும் வெளியீடு செய்கின்ற இந்த வெளியீட்டு விழா சிறப்பாக மங்களகரமாக நிறைவு பெறவும், அவர்களுடைய கலைப்பணி மென்மேலும் தொடரவும், அவர்களுடைய வாழ்விலே அவர்கள் இந்த கலைக்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு பெரும் கலைஞர் மொழிவாணன் அவர்கள். அவருடைய பல நிகழ்வுகளிலே அடியேனும் கலந்து ஆசி வழங்குகின்ற பெரும் பாக்கியத்தையும் எனக்கு கொடுத்தவர்கள். அவ்வாறான கலைஞர் மொழிவாணர்களுடைய இந்த புதிய முயற்சி வெற்றி பெற வேண்டும், எல்லோருக்கும் பயனடைய வேண்டும், அனைத்து கலைஞர்களும் அதற்குரிய ஆதரவுகளை வழங்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து சர்வதேச இந்து மத குரு பீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.